நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சப்ஜெக்ட், அதாவது எதிர்வரக்கூடிய தேர்தல் களம் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு அப்படின்னா 19/4/2024, வாக்கு எண்ணிக்கை 4/6/2024. மேஜராக மூன்று கட்சிகள் தான் மேஜர் கட்சிகள்னு சொல்கிறது, திமுக, அதிமுக, பாஜக. இந்த மூன்று கட்சிகளுக்கும் ரிசல்ட் எப்படி இருக்கும், கட்டம் என்ன சொல்லுகிறது, அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கட்சி தலைவர் நமக்கு கிடைத்த ஜாதகத்தின்படி இப்போ வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்ணுறது அந்த டைமிங் மார்னிங், அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மார்னிங். ஏன் இவங்க போய் ஒவ்வொருத்தரும் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது எடுக்கலைன்னா அது முன்ன பின்ன இருக்கும் அந்த நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது, அது வேண்டாம். நாம் இதை வைத்துக்கொண்டு ஓரளவு கணிப்பதற்கு, ஓரளவு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 90 to 95% பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். முதல்ல வாக்குப்பதிவு நாள் 19/4/2024. அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு இப்போ எல்லாமே நேட்டல் மூணை வச்சு தானே, ராசியை வச்சு தான் கணக்கு. ஒவ்வொருத்தருடைய லக்னம் நமக்கு தேவை இருந்தாலுமே நம்ம வந்து சந்திரனை வைத்து தான் இந்த கணக்கு எல்லாமே போடுறோம். ராசி பலன்கள் பார்க்குறது எல்லாமே சந்திரனை வைத்து தான் பார்க்குறோம். இருந்தாலும் இன்னைக்கு 19/4/2024 ரிஷப லக்னம்னு வச்சுட்டோம்னா சந்திரன் சிம்மத்தில், சந்திரனுக்கு இரண்டில் கன்னியில் கேது, சனி செவ்வாய் கும்பத்தில், புதன் ராகு சுக்கிரன் இது மீனத்தில், சூரியன் குரு மேஷத்தில். அதாவது அன்றைய தினம் ஏகாதசி. 19 அப்படிங்கிறது 1, சூரியனுடைய மெயினாக இருக்கக்கூடியது நம்பர் 1. மொத்தமாக பார்த்தோம்னா 8 4 12 1 13 3 1 4 அப்படின்னு வருது. 4ன்னு பார்க்கச்சே அதுக்கு வந்து நம்ம கணக்கு பிரகாரம் நான்காவது கட்டம்னு எடுத்துனோம்னா சந்திரனுடைய ஆட்சி, சந்திரன் தான் அங்கே. ஸோ சந்திரனை பேஸ் பண்ணி நாம் பார்க்க போகிறோம். அடுத்தது அன்னைக்கு சந்திரன் இருக்கிறது மக நட்சத்திரத்தில். இதில் முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அஸ்வினி மகம் மூலம் கேது திசை, இந்த கேதுல 2ல் இருக்கார். சரி, அடுத்தது வாக்கு எண்ணிக்கை. அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாள் 4/6/2024. அன்றைக்கு பிரகாரம் பார்த்தோம்னா மிதுன லக்னம் 8 மணிக்கு கிட்டத்தட்ட அது அந்த நம்முடைய சூரிய உதயத்தின் பிரகாரம் லக்னத்திற்கு 4இல் கேது, கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் சந்திரன் செவ்வாய். செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில், மேஷத்தில் சந்திரன், இரண்டில் அதாவது ரிஷபத்தில் சூரியன் புதன், குரு சுக்கிரன். அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுறது. வாக்குப்பதிவு வந்து குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி மேஷத்தில் குரு இருக்கும்போது வாக்கு கணக்கு எண்ணிக்கை வந்து குரு பெயர்ச்சி ஆயிடுறது. முக்கியமாக இதை கணக்கில் எடுத்த வேண்டும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சூரியனும் சுக்கிரனும் ரோகிணியினுடைய காலில் இருக்கா. ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால் தான். நாம் எடுக்க போகிறதும் சந்திரன் தான். குருவும் சுக்கிரனும், குரு வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கார், சந்திரன் பரணி நட்சத்திரம், செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரம். இவைகளை வைத்து தான் நாம் கணக்கில் எடுக்க போகிறோம். சூரியன் சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரம், குருவும் புதனும் கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை உத்திராடம் சூரியனுடைய கால், சூரியனும் சுக்கிரனும் இருப்பது ரோகிணி சந்திரனுடைய கால். மெயினாக இதையெல்லாம் கணக்கில் கொண்டு அன்றைக்கு எப்படி இருக்கும், ரிசல்ட் எப்படி வரும், இது சில சில சங்கடங்களோடு இந்த வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படிங்கிறது தெரிகிறது. வாக்கு எண்ணிக்கை போதும் என 11இல் செவ்வாய் சந்திரனோடு சேர்ந்த செவ்வாய், 10ஆம் இடத்திலே ராகு. இந்த குருவனுடைய பார்வை நமக்கு 6ஆம் வீட்டிற்கு குருவனுடைய பார்வை இருக்குது. 6 8ற்கு 4 6 8ற்கு குருவனுடைய பார்வை இருக்குது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு இப்போ முதல்ல நம்ம 3 அணிகள்னு சொன்னோம். திமுக, அதிமுக, அடுத்தது பிஜேபி. இங்கே ஒவ்வொரு ஹெட் தலைவர், திமுகனுடைய தலைவர் ஸ்டாலின். ஸ்டாலின் வந்து நமக்கு தெரியும் 1/3/1953 பிறந்தவர் அப்படின்னு. நமக்கு கிடைத்த ஜாதகம், சில பேர் சொல்கிறாங்க சார் அவர் மார்னிங் 8 மணிக்கு பிறந்திருக்காரு, 10 மணிக்கு பிறந்திருக்காரு, அதெல்லாம் வேறுபடலாம். நான் முதல்லயே சொல்லிட்டேன், நேட்டல் மூணு வச்சு தான் நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுறோம். சில பேர் விருச்சிக லக்னம் என்று சொல்வதும் உண்டு, சிம்ம லக்னம் என்று சொல்வதும் உண்டு. ஏன்னா நமக்கு கிடைத்தது ஒரு விதமான பலன். இதை நம்ம சந்திரனை வச்சு மனதிற்குள்ளே லக்னத்தை கணித்து இதை நாம் சொல்கிறோம். இப்போ சந்திரனை வச்சு பார்த்தோம்னா சிம்ம லக்னமாக இருந்ததுன்னா லக்னத்திற்கு 7இலே சூரியன், லக்னத்திற்கு 9இலே குரு சுக்கிரன். அதாவது அந்த குரு இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று வாக்குப்பதிவோ அன்று குருவும் மேஷத்தில் இருக்கிறார், அவருக்கும் குரு மேஷத்தில் இருக்கிறார். ஆனால் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த குரு லக்னத்திற்கு நாம் கணித்திருக்கிற ரிஷப லக்னத்திற்கு 12 இருக்கிறார். இவருக்கு அன்றைக்கு சந்திரன் சிம்மத்தில் தான் இருந்தார், இன்றைக்கும் சந்திரன் சிம்மத்தில் இருக்கார். இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட். ஸோ சந்திரன் அப்போ எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் அது அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்துருக்கோம். சில பல இன்னல்கள் இருந்தாலும் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய பதவியை அடைந்து விட்டார். இது அதாவது அவருடைய வாழ்க்கை இன்னல் இல்லாமல் இல்லை, ஆனால் அவர் நினைத்த பதவியை அவர் அடைவதற்கு அவருடைய கட்டம் உதவி செய்தது. இன்றும் அதே மாதிரி அதே சந்திரன் அதே சிம்மத்தில், அதே குரு அதே மேஷத்தில். இங்கே ஒரு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அந்த குரு சூரியனோட இருக்கார். சூரியன் உச்சம் பெற்ற இடம் மேஷம் என்ன வாக்குப்பதிவு அன்னைக்கு. அன்றைக்கு அவர் பிறந்தபோது சூரியன் இருந்தது 7ஆம் இடத்துல. இந்த குருவினுடைய பார்வை ரெண்டுக்குமே சிம்மத்துக்கு பார்வை இருக்கு. இதையெல்லாம் கணிக்கும் போது அதிகமாக அவருக்கு லாபத்தை தரக்கூடியதாக இந்த வரக்கூடிய வாக்கு பதிவு அன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு அதிக லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இன்னும் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 90% லாபம் தரக்கூடியதாக இருக்கும். இது அன்றைக்கு சூழ்நிலை. அடுத்தது வாக்கு எண்ணிக்கை. நம்ம வாக்கு எண்ணிக்கை பார்த்தோம்னா வாக்கு எண்ணிக்கை அன்றைக்கு சந்திரன் மேஷத்தில் 2இல் குரு, அவருக்கு சந்திரன் சிம்மத்தில், குரு வந்து மேஷத்தில் இருந்தார். அந்த மேஷத்தில் இருந்த குரு இப்பொழுது சிம்மத்துக்கு, அதாவது ரிஷபத்துக்கு வந்துட்டார். ஆனால் இந்த 2ஆம் இடத்திற்கு வந்த குரு, சந்திர லக்னத்திற்கு 2இல் குரு, புதன், சூரியன், சுக்கிரன். இது சுக்கிரனுடைய வீடு, ஸோ லாபஸ்தானம். ஆனால் இன்னொன்று பார்க்கணும், காலையில் 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்க போகும். இது மிதுன லக்னம் அப்ராக்சிமேட்டாக எடுத்தோம்னா அந்த லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு குருவும் சூரியனும் இருக்கிறார்கள். அந்த லக்னத்திற்கு 12இல் தான் புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். லக்னாதிபதி புதன் 12இல் இருக்கிறார். 12ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் 12லே இருக்கார். 5ஆம் வீட்டிற்கு அதிபதி 12ல் இருக்கார். 3க்கு உடைய சூரியனும் 12ல் இருக்கார். 2 மைனஸ் 2 ப்ளஸ். ஸோ கிட்டத்தட்ட 50%க்கு மேலே அவருக்கு லாபம் இருக்கிறது. 60% ஆஃப் the vote share அவருக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது 100, இப்போ 40 தொகுதி அப்படின்னா கிட்டத்தட்ட 20லிருந்து 24 தொகுதிகள், பாதின்னா 50% 20 தொகுதிகள், 24 தொகுதிகள் வரை திமுக கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கிற போது, ஏன்னா அவர் வந்து பிறந்தது பூர நட்சத்திரம், சுக்கிர தசையில் பிறந்திருக்கிறார். இப்போ நம்ம தசையெல்லாம் எடுத்து மற்றதெல்லாம் டீப்பாக போனோம்னா தனியாக வேற ஒரு காணொலி, இந்த நாளுக்கும் இவருக்கும் உள்ள கனெக்ஷன் அப்படின்னு வேற ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இன்னும் ஒரு சின்ன விஷயம், இப்போ நம்ம பார்த்துட்டு வர்றது உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பலவிதமான காணொலிகள், அதாவது பொலிட்டிக்கலாகவும் அப்பொலிட்டிக்கலாகவும் மெயினாக ஜாதகத்தை பேஸாக கட்டத்தை உடையதாகவும், அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஒவ்வொருடைய இண்டிவிஜுவல் ரிசர்ச்சஸ் இதெல்லாமும் நான் வந்து என்னுடைய இந்த சேனலில் போட்டுருக்கேன். அதனால் தயவு செஞ்சு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இரண்டாவதாக இருக்கக்கூடியது என்ன இருந்தாலுமே திமுகவுக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் இவ்வளோ நாள் ஆட்சி செஞ்சது அதிமுக. அதிமுகவினுடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் நமக்கு தெரியும் 20/3/1954 பிறந்தவர். அதுலேயும் சில பேருக்கு எனக்கு கிடைத்த தகவல், அவர் 3:30 மணிக்கு பிறந்திருக்கார், 3:50க்குன்னு ஒரு என்னுடைய கணக்கு பிரகாரம். நாம் மெயினாக எடுத்துக்க போகிறது சந்திரா லக்னம் தான். அந்த சந்திரன் கன்னியில் இருக்கார். கன்னியில் இருக்கக்கூடிய சந்திரன் நம்மளுக்கு சந்திரா லக்னம் வாக்குப்பதிவு அன்று சிம்மத்தில் சந்திரன், இவருக்கு கன்னியில் சந்திரன். ஸோ இந்த இவருடைய பேசிக்லேருந்து சந்திரா லக்னம் பார்த்தோம்னா வாக்குப்பதிவுக்கு 12 வருது சந்திரன் இருக்கிறது. ஸோ இது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட். அதாவது வாக்கு இவர் யார் யாரெல்லாம் நினைத்து எதிர்பார்த்து நியமித்திருக்கிறாரோ அவர்களுடைய வாக்கு பதிவானது எந்த அளவுக்கு வாக்குப்பதிவு இருக்கும்னா எதிர்பார்த்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது என்பதுதான் இதை காட்டுகிறது. சரி சார், மெயினாக அடுத்தது தனம் கொடுக்கக்கூடியது சூரியன் என்று சுக்கிரன். சூரியன் அரசிற்கு அதிபதி, சுக்கிரன் தனத்திற்கு அதிபதி, சுக்கிரனையும் சேர்த்து குரு தனத்திற்கு அதிபதி சுக்கிரன். இந்த மூன்றையும் பார்க்கணும்னா வாக்கு பதிவும் போது சந்திரனுக்கு 9ஆம் வீட்டில் குரு, இவருக்கு 10ஆம் வீட்டில் குரு, அது லாபஸ்தானத்தில் இருக்கிறது. 10இல் குரு சில சமயத்தில் பதவியை கெடுப்பான் என்று சொல்வதுண்டு, சிலர் பதவியை கொடுப்பான் என்றும் சொல்வதுண்டு. எனக்கு பதவியை பல விதங்களில் கொடுத்திருக்கிறான், பலருக்கும் கொடுத்திருக்கிறான், சிலருக்கு கெடுத்திருக்கிறான். ஆனால் இவருக்கு பேசிக்காக பார்க்கிற போது லக்னத்துக்கு, அதாவது அவருடைய லக்னத்திற்கு 7, 8, 9 குரு. ஆனால் வாக்கு பதிவு எண்ணும் போது லக்னத்திற்கு, அதாவது சந்திரா லக்னத்திற்கு 10இல் குரு. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அவருக்கு வந்து 7இல் சூரியன். வாக்கு பதிவு அன்றுக்கு இதே குருவோடு சேர்ந்த சூரியன். 12, 11, 10, 9ஆம் இடத்தில் சூரியனும் குருவும் வாக்கு பதிவன்றைக்கு, அதாவது 19/4 வாக்கு எண்ணிக்கை நாம் பார்த்தோம்னா மேஷல் சந்திரா லக்னம் மேஷம், மேஷத்திற்கு 2இல் குரு, வாக்கு எண்ணிக்கை என்றும் மேஷத்திற்கு 2இல் குரு, இவருக்கும் மேஷத்தை கணக்கு செய்யும் போது 2இல் குரு. ஆனால் இங்கே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. மேஷத்திற்கு 2இல் இருக்கிறது குரு. மேஷத்து அதாவது வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் 8இல் மறைஞ்சிருக்கிறார். அன்று எது இவருடைய ஜாதகத்தில் மேஷத்துக்கு 8இல் செவ்வாய் மறைவு. இந்த இடத்துல மேஷத்திலேயே செவ்வாய் இருக்கார். ஒரு மறைவு, ஒரு ப்ளஸ். இதை கணக்கு செய்யும் போது 2ஆம் இடத்தில் குரு நல்ல லாபத்தில் இருக்கார். ஆனாலும் சந்திரனுக்கு 2இல் குரு. இந்த இடத்துல சந்திரனுக்கு 7, 8, 9இல் குரு பேசிக்காக அவருடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய ஜாதகத்தில். இப்பொழுது இவருக்கு எப்படி லாபம் இருக்கும்? நல்ல லாபம் இருக்கக்கூடியதாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எந்த இடத்துல லாபம் இருக்கும் அப்படின்னா கணக்கு எண்ணிக்கையில் லாபம் இருக்கும், கன்வர்ஷல் எண்ணிக்கையில் லாபம் குறைச்சலாக இருக்கும். ஓட்டின் அடிப்படை, அதாவது அவருக்கு விழக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிகமாக விழக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவருக்கு விழக்கூடிய சீட்டு அப்படிங்கிறத போது எதிர்பார்த்ததை விட குறைச்சலாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஒரு மைனஸ் பாயிண்ட். அடுத்தது இன்னொன்று முக்கியமாக பார்க்கணும், இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் 7இல் இருக்கிறான், லாபஸ்தானத்தில் தான் இருக்கான். ஆனால் மேஷம் எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு சந்திரா லக்னம் மேஷம், அதற்கு மைனஸில் 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறான். நேட்டல்ல சுக்கிரன் 12ல் மீனத்தில் இருக்கான். தற்போது அந்த இடம் ராகுக்குடைய இடம். அந்த ராகுக்குடைய இடத்தில் சுக்கிரன் மைனஸ் 12ங்கிறது மைனஸு. ஆனால் மீனத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது ப்ளஸ் உச்சம். இதை ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வரவேண்டியது வரும், ஆனால் எதிர்பார்த்ததை விட குறைச்சலாக வரும். இதுதான் இவருடைய நாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது. இதற்கு அடுத்தது இன்னொன்று முக்கியமாக நாம் திங்க் பண்ண வேண்டியது அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை. இப்போ அண்ணாமலையினுடைய ஜாதகத்தை பார்ப்போம். அண்ணாமலையினுடைய ஜாதகம், அண்ணாமலை 4/6/1984 பிறந்தவர். 4 ஒரு நல்ல நம்பர். அதே மாதிரி அவருடைய லக்னம் சிம்ம லக்னம். நாம் வாக்கு பதிவும் சிம்ம லக்னம். சந்திரா லக்னத்தை தான் நான் சொல்கிறேன். சந்திரா லக்னம் சிம்ம லக்னமாக அவருக்கு இருக்கு. வாக்கு பதிவன்றைக்கு சந்திரா லக்னம் சிம்ம லக்னம். ஆனால் அவருடைய பூர்வீகம் நேட்டல் மூன் கடகம். யாருக்கு? ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்தவர் திரு அண்ணாமலை. அவருக்கு 11இல் சந்திரா லக்னத்திற்கு 11இல் சூரியன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் லாபஸ்தானத்தில், 12ஆம் வீட்டுக்குடையவன் தனக்கு 12இல் மறைந்து விடுகிறான். அதுதான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னு ஒரு ராஜயோகம்னு சொல்லக்கூடியது. 12ஆம் வீட்டுக்குடையவன் தனக்கு 12இல் மறைந்து விடுகிறான் புதன். ஓகே. ஆனால் இதற்குரிய அதிபதி அந்த வீட்டுக்குடையவன் சந்திரன் அந்த வீட்டிலேயே இருக்கான். குரு இருக்கிறது 6ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். சந்திரனுக்கு 6இல் குரு. அந்த 6ஆம் வீட்டுக்குடைய குரு 7, 8, 9, 10இல் காட்சி தருகிறார். அதாவது சிம்மத்துக்கு 10இல். இந்த சிம்மத்துக்கு அவருடைய சிம்மத்துக்கு 10இல் நம்ம வாக்கு பதிவு அன்னைக்கு சிம்மத்துக்கு 10இல் குரு இருக்கிறார். வாக்கு எண்ணிக்கையின் போது மேஷத்தில் சந்திரன், அந்த சந்திரனுக்கு 2இல் குரு இருக்கிறார். இங்க லாபஸ்தானம், இங்க சந்திரனுக்கு 11 லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ஸோ மற்றவங்களை விட லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இவருக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட, எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். எந்த லாபம் கிடைக்கும்? சீட்டு கிடைக்குமா, ஓட்டு கிடைக்குமான்னா சீட்டை விட, ஓட்டை விட சீட்டு அதிகமாக கிடைக்கும். அது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, கூட இருக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் பேசிக்காகவும் 11இல் தான் இருக்கார். சந்திராலக்னத்துக்கு 11 தான் சூரியன். இப்பொழுதும் சூரியன் ரிஷபத்தில் தான் இருக்கிறார். அந்த சூரியனோடு சேர்ந்த குரு 2ஆம் வீட்டில் வாக்கு எண்ணிக்கையின் போது சந்திராகலன் 2இல் சூரியன், சுக்கிரன், புதன், அந்த குருவோடு சேர்ந்தவர் பரிமளிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் 3ஆம் வீட்டுக்குடையவன் 2ஆம் வீட்டில் மறைந்ததனால் கணக்கிட தப்பி இருக்கும். அதாவது ஓட்டிலே குறையும், அது சீட்டாக மாறக்கூடியதாக அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இதை மூணையும் பார்த்தோம்னா எந்த பர்சன்டேஜ் வரும்? நான் முதல்லயே சொன்னேன், ஃபஸ்ட்டு பர்சன்டேஜ் பார்க்கச்சே டிஎம்கேக்கு 50% வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. 20லிருந்து 22, 23 சீட்டுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. 24 சீட்டு வரைக்கும் டிஎம்கே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த அடுத்தது மிச்சம் இருக்கக்கூடிய 15 சீட்டில் அதிகமாக இருக்கக்கூடியது எடப்பாடி பழனிசாமிக்கா அல்லது அண்ணாமலை தலையினால் பிஜேபிக்கா, ஏடிஎம்கேக்கா, பிஜேபிக்கா அப்படின்னு பார்க்குற போது நம்ம திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு தனித்தனியாக பார்க்கச்சே இந்த வாக்குப்பதிவும் வாக்கு எண்ணிக்கையும் வைத்து ஒவ்வொருத்தருடைய ஏடிஎம்கே பிறந்தது அப்ராக்சிமேட்டாக என்ன இதில் இருக்கும், நமக்கு கிடைக்கக்கூடிய ஜாதகம் பிஜேபி ஆஸ்பஸ் டிஎம்கே, இதை வைத்து நாம் தனியாக வேற ஒரு காணொலி போடுவோம். அதில் இன்னும் டீட்டெயிலாக இருக்கும். இதில் நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடியது ரிஷப லக்னத்திற்கு 12இல் சந்திரன் வருகிறார். அவருக்கு 12, அதாவது அவருடைய கன்னி ராசிக்கு 8இல் இந்த நேட்டல் மூன் பேசிக்காக அவருக்கு கன்னி ராசி, அதில் 8ற்கு வாக்கு எண்ணிக்கையும் போது 8இல் மறைவிட ஸ்தானத்தில் சந்திராலக்னம் வருவதனால் அவரை விட லாபம் அதிகமாக அண்ணாமலை தலைமையிலான பிஜேபிக்கு அமைந்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். முழுவதுமாக ஒவ்வொரு விஷயமாக நம்ம அனலைஸ் பண்ணச்சு மற்ற டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். தற்போது உள்ள வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் நமக்கு கிடைத்த அந்த ஜாதகமும் இவர்களுடைய ஜாதகமும், நான் எடுக்கிறது லக்னத்தை எடுக்கலை, நேட்டல் மூணு தான் எடுக்கிறேன். ஏன்னா மெயினாக நம்ம ராசியை பார்க்குற போது, ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை பார்க்குற போது பேசிக் நேட்டல் மூணு வச்சு தான் பார்க்குறது வழக்கம். பல பேர் அப்படி தான் பார்க்குறாங்க பிவி ராமன்லேருந்து. அதில் எடுத்து நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் மிஸ்டர் ஸ்டாலினுக்கும், இரண்டாவது இடம் இதை பிரகாரம் பார்த்தோம்னா பிஜேபி தலைவர் அண்ணாமலைக்கும், ஏடிஎம்கே தலைமையினால் எடப்பாடி பழனிசாமிக்கும் வருவதாக நமது அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.